Hello friends, welcome to Rama world. இன்றைக்கி வீடியோவில் ஹேர் ஸ்டைல் பார்க்க போகிறோம். நார்மல் அண்ட் ரெகுலர் தாங்க யூஸ் பண்ணுற, வீட்டில் யூஸ் பண்ணுற kondai தான். இதுக்கு ஒரு வீடியோவான்னு நீங்கள் யோசிக்கலாம். இதுவும் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது நார்மலாக kondai போடுற மாதிரி நான் சுற்றி விட்டு ஹேரை வந்து மேலே எடுக்கிறேன் பாருங்கள். மேலே எடுத்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு குட்டியாக கிளிப்பு போட்டு விட்டுறாங்க. இப்போது இது ஃப்ரீயாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நமக்கு இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது நான் ரெகுலராக போடுறது, நான் போடுறது எல்லாமே ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறது தாங்க. நெக்ஸ்ட்டாக நான் யூஸ் பண்ணுறது ரெகுலராக எல்லாருமே யூஸ் பண்ணுற kondai தாங்க. இது வந்து எனக்கு அந்த அளவுக்கு நிற்காது. ஏன்னா என்னோடய ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கிங்கிறதால நிற்காது. அதனால் நான் இது வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் போடுற இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாமே simple&easy தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட் வந்து பின்னல் போடுறேன். ரெகுலராக நம்ம போடுவோம் இல்லைங்களா பின்னல், அந்த மாதிரி பின்னல் போடுறேன். போட்டுட்டு kondai போடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி kondai போட்டு உள்ளே இருந்து அந்த ஹேரை வெளியே எடுத்து ஃபோல்ட் பண்ணி ஒரு கிளிப் வந்து போட்டு விட்றேங்க. இது வந்து நீங்கள் வெளியே போகும்போது கூட போட்டு போகலாம். அழகாக இருக்கும், டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.